மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தமிழக வெற்றிக் கழக கட்சியின் அலுவலகத்தில் நகர நிர்வாகிகள் சார்பில் கிஷோர் ராஜ்குமார் புதியவன் ஏற்பாட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பாக அரிசி, கரும்பு மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் விஜய் மகாலிங்கம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைச் செயலாளர் பால் வீரணன், இணைச் செயலாளர் குமார், பொதுக்குழு உறுப்பினர் மதன்குமார், செயற்குழு உறுப்பினர் வினோதனி, ஒருங்கிணைப்பாளர் கற்பகம், ஒன்றிய நிர்வாகி ராஜேஷ் மற்றும் செல்லம்பட்டி நிர்வாகி ஆர் பி மோகன்ராஜ் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் தூய்மை பணியாளர்களுக்கு பொன்னாடை போற்றி அவர்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கி வாழ்த்துக்களை சொன்னார் மாவட்ட செயலாளர். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கிய நகர நிர்வாகிகளுக்கும் மாவட்ட செயலாளருக்கும்
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக
கட்சி நிர்வாகிகளுக்கும்
ஏழை
அனைவருக்கும்
எங்களால் முடிஞ்சு செஞ்சுட்டே இருக்கோம்.
தூய்மை பணியாளர்கள்
எங்களால் முடிஞ்சது செய்கிறோம். ஏன்னா நாங்கள் எம்எல்ஏ கிடையாது, மெம்பரும் கிடையாது.
வாழ்த்துக்கள் மற்றும் நன்றியை தெரிவித்தனர்.
அதனால் நாங்களும் உங்களை மாதிரி ஒரு ஆள். ஆனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம்.
மேலும் பொங்கல் தொகுப்பினை
நல்ல ஒரு ஆட்சியை அமை அமைச்சிடணும். அதுக்கு நீங்கள் எல்லாம்
பெற்றுக்கொண்டு
உங்கள் ஓட்டை நல்ல ஒரு நபருக்கு, நீங்கள் போடணும்.
சந்தோஷமாக
அது தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம கஷ்டத்தெல்லாம்
வாழ்த்துக்களை தெரிவித்து சென்றனர்.
தலைவர், அவருக்காக நீங்கள் எல்லாம் கருத்துக்காக வாக்கு பொங்கலை பார்த்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அவர் முதலமைச்சராக்கணும்.
அதுக்கு நீங்கள் எல்லாம் உறுதியாக இருந்துக்கங்க. நிரந்தரமாக உங்களுக்கு என்ன சொல்யூஷனோ அதை பண்ணுறதுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் வந்தால் நடக்கும். அதை நம்ம இருந்து நடத்தி கொடுப்போம். அதே மாதிரி ஏற்கனவே சொன்னீங்களே அந்த இலவசம் பட்டா இதெல்லாம் சொல்லிங்க, அது இன்னும் உங்கள்கிட்ட வந்து சேரலை. அது அந்த மாதிரி குறைகள்லாம் ஒரு ஒரு மனுவாக வந்து என்கிட்ட கொடுங்க. அதை நான் உங்களுக்கு ஏதாவது நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு நான் ஏற்கனவே சொன்னேன், திரும்ப வரல. நீங்கள் நம்ம ஆஃபீஸில் வச்சு சொன்னேன்னு நினைக்கிறேன். எழுதி கொடுங்கம்மா, யார் யாருக்கு என்னவோ சொல்லுங்கள், நான் செஞ்சு தரேன்னு. யாராவது ஒரு ரெண்டு பேர் வந்தால் போதும், எல்லார்ட்டையும் கையெழுத்து மட்டும் போடுங்க. நான் கோ ஸ்டிக்கர் ஒட்டிடும்னு நினைக்காதீங்க. நாங்கள் எதை கொடுத்தா கூட கவர்மெண்ட் கொடுச்சுன்னு இன்னைக்கு போட்டோ எடுத்து அவங்க போடுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் என் தலைவர் முகத்தை விட்டோம். ஆமாம், இல்லை பப்ளிசிட்டி பண்ணும்போது வேற மாதிரி பண்ணிடுவாங்க.
வருமா இருக்குமா எல்லாத்துக்கும் இருக்கு. தம்பி மோகன் தம்பி.
அப்படியே எப்படி வந்துருங்க, வாங்கிட்டு இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. நீ வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. வழி விடு, வழி விடு.
வாடா வாடா,
விஜயாண்ட ஒரு அஞ்சு.
ஏம்மா, நீங்க தானே இருக்கீங்க, அமைதியா உங்களுக்காக தான். அப்படியே போயிருங்க. ஆமா ஆமா ஆமா.
விஜயாண்ட ஒரு அஞ்சு.
அக்கா, நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? மொத்தம்
கொஞ்சம் அந்த கரும்பை மட்டும் நிம்மும்மா. ஆ அப்படியா? போதும் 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 போதும். ஐயா.